ஒரு nellikai, பெரிய nellikai, உலகத்துல வேற எந்த ஊர்லயும் இல்லை, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய nellikai இணையா ஒரு விட்டமின் சி ரிச்சான ஒரு ஃபுட்டை பார்க்கவே முடியாது. இவன் போய் வெளியூர்ல இருந்து ஒரு பெரிய நல்லா கலரா டென்னிஸ் பால் மாதிரி இருக்க ஆரஞ்சு பழம் கிடைச்சாதான் அதுலதான் விட்டமின் சி நினைக்கிறான். சில பேர் நியூசிலாந்துல இருந்து கிவி பழம் வாங்கிட்டு வந்து அதை சாலட் போட்டு சாப்பிட்டாதான் அதுலதான் விட்டமின் சி நினைக்கிறான். ஆனா ஒரு nellikai யில ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சியினுடைய அளவு ஒரே ஒரு nellikai யில நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த nellikai வெறும் விட்டமின் சி சோர்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, அதை தாண்டி ஆங்கிலத்தில் மருத்துவத்துல ஒரு சொல் சொல்லுவாங்க, இம்யூனோசெனசன்ஸ், அதாவது ப்ரொக்ரசிவ் ரிக்ரடேஷன் ஆஃப் இம்யூனிட்டி. வயதாகும் போது மெல்ல மெல்ல குறையக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பாற்றல் குறைவே அப்படி சொல்வார்கள். அப்படி வயதாகும் போது குறையக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றலை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய ஒரு தன்மை nellikai க்கு இருக்கிறது என்பது மரபு அறிவியல் சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதத்திலையும் பல ஆய்வுகள் செய்து அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்ப ஏன் நம்ம நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு, அருகாமையில இருக்க குழந்தைகளுக்கு ஒரு nellikai கொடுக்க கூடாது? அந்த ஒரு nellikai யினுடைய விலை எவ்வளவு குறைவு. இன்னைக்கு வந்து ஒரு கிலோ பத்து ரூபா பதினைந்து ரூபாய்க்கு வாங்க முடியும். ஆனால் ஒரு ஒரே ஒரு பழத்தை பதினஞ்சு ரூபாய்க்கு ஆரஞ்சு பழத்தை நம்ம வாங்கி அதுலதான் விட்டமின் சி இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா nellikai யில அவ்வளவு சிறப்பா.